விருதுநகரில் நீண்ட நாட்களுக்கு பின் பரவலான மழை பெய்தது. பூமி குளிர்ந்தது, பொதுமக்கள் மகிழ்ச்சி. கந்தக பூமியாம் விருதுநகரில் நீண்ட நாட்களுக்கு பின் பரவலான மழை பெய்தது. இதனால் பூமி குளிர்ந்தது, பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த ஜனவரி மாதத்தில் பெய்த தொடர் மழையினால் விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு விவசாய பயிர்கள் நீரில் மூழ்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. அதற்கு பின் சில மாதங்களாக கடுமையான வெயில் வாட்டி வதைத்தது. இதனால் பொதுமக்கள் வெளியில் நடமாடவே மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். கத்திரி வெயில் போன்ற கடுமையான வெயிலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் பறவைகளும் விலங்குகளும் சிரமப்பட்ட நிலையில் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்நிலையில் இன்று பகல் முழுவதும் கடுமையான வெயில் வாட்டி வதைத்தது. இருந்த போதிலும் இன்று இரவு லேசான வாடை காற்றுடன் பொழுது இருட்டிய போது லேசாக ஆரம்பித்த சாரல் மழை பரவலாக கனமழையாக பெய்தது. இதனால் இப்பகுதி முழுவதும் வெப்பம் குறைந்து குளிர்ந்த காற்று வீசிய நிலையில் பூமி குளிர்ச்சியாக மாறியது. இதனால் விருதுநகர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். வெப்பத்திலும் சூட்டிலும் தவித்த மக்களுக்கு குளிர்ந்த காற்றும் மழையும் பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் மற்றும் தொகுதி பங்கீடு நடைபெறும் நிலையில் அனைவரும் மனதில் சஞ்சலம் மிகுந்த கனத்த மனத்துடன் இருந்த கட்சியினர் மனதை குளிர வைப்பதற்காகவே மழை பெய்ததாக பெரும்பாலும் கூறிக்கொள்கின்றனர்.